நம்ம மக்களுக்குள்ளேயே ஒரு ரெண்டு விதமான மக்கள் இருக்காங்க. ஒரு சில மக்கள் நல்லா அப்படியே திரு திருன்னு இருப்பாங்க. எப்பயுமே அவங்க வீட்டுக்குள்ள போனா மட்டும் அவங்க வீடு ஃபுல்லா கிளீனா இருக்கும். எந்த பொருள் எங்க இருக்கணுமோ அந்த பொருள் கரெக்டா அங்க இருக்கும். அவங்க வீட்டுக்குள்ள நீங்க பெருசா குப்பைகளையும் கண்டுபிடிக்க முடியாது. அவங்க வீடு சின்னதா இருந்தாலும் அவங்க வீட்டுக்குள்ள கொஞ்ச நேரம் உட்காந்தோம்னா ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லா இருக்கும். அப்படியே மைண்ட் ஃபுல்லா ஒரு மாதிரி பிளசண்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த அடிக்கடி போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற விஷயமும் அவங்க கிட்ட இருக்காது. அவங்க வீட்டு குழந்தைங்க கூட நீட் அண்ட் கிளீனா இருக்கும். அவங்களுக்கு ஆயிரம் தான் பிரச்சனை இருந்தாலும் ஒரு மாதிரி டிப்ரெஷன் ஃப்ரீ லைஃப் வாழ்வாங்க. அவங்களுக்கு உடம்புலயே பெரிய குறைகள் இல்லாம ஒரு மாதிரி ஹாப்பியான லைஃபை கொண்டு போவாங்க. அது இன்னொரு டைப் ஆஃப் மக்களும் இங்க இருக்காங்க. அவங்க வீட்டுக்குள்ள போனா உட்கார கூட மனசு வராது. பீரோக்குள்ள இருக்க வேண்டிய துணி சோஃபாக்குள்ள இருக்கும். பெட்ரூம் நாரி போய் கிடக்கும். அவங்க டஸ்ட்பின் ஃபுல்லா கொட்டாத குப்பைகள் கிடக்கும். அந்த டஸ்ட்பின்ல குழந்தைங்களுடைய ஆய் காஞ்சு போன ஹக்கீஸ் கிடக்கும். அது போக சிங்க் ஃபுல்லா 10 நாள் கழுவாத பாத்திரம் கிடக்கும். வீட்டை எப்ப கூட்டி பெருக்கி கிளீன் ஆக்கியிருப்பாங்கன்னு தெரியாது. ஏன்னா அவ்வளவு குப்பை கிடக்கும். இந்த மாதிரியான மக்களை நோட் பண்ணி பாருங்களேன். எப்ப பாரு மாத்திரையும் கையுமா இருப்பாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போறது அடிக்கடி பிக்னிக் போற மாதிரி போயிட்டு வருவாங்க. எப்பயுமே ஒரு மாதிரி டிப்ரெஷனா சோர்ந்து போயிருப்பாங்க. என்ன ஆச்சுன்னு கேட்டா என்னன்னு தெரியல, உடம்புக்கு முடியல அப்படிம்பாங்க. ஆனா உண்மையாலுமே எந்த பிரச்சனையும் அவங்களுக்கு உடம்புல இருக்காது. எப்பயுமே ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸான டிப்ரெஷனான லைஃப் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. சோ கைஸ், இதுல இருந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் உங்க சரௌண்டிங்கை நீங்க ரொம்ப கிளீனா வச்சுக்கோங்க. அடுத்து எந்த ஒரு கெட்ட பழக்கத்துல இருந்து வேணாலும் வெளியே வந்துடலாம். ஆனா இந்த சோம்பேறித்தனத்துல இருந்து வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். உங்ககிட்ட இந்த சோம்பேறித்தனம் இருந்துச்சுன்னா முதல்ல அதை ஒழிச்சு கட்டுங்க. லுக், இந்த விஷயங்கள்லாம் வீட்டுக்கு மட்டும் பொருந்தாது, நாட்டுக்கும் தான் பொருந்தும். நமக்கு பக்கத்துல இருக்கிற நாடுகள்லாம் பாருங்க, எந்த ஒரு நாடு ரொம்ப கிளீனா இருக்கோ அந்த நாடுகள்லாம் டெவலப்மெண்டோட உச்சக்கட்டத்துல இருக்கும். ஆனா எந்த ஒரு நாட்டு மக்கள் தங்களுடைய என்விரான்மெண்ட்ல கான்சென்ட்ரேஷன் பண்ணலையோ அந்த நாடுகள்லாம் டெவலப்மெண்டோடைய டிஏ கூட தொட்டிருக்காது. சோ உங்களுடைய சரௌண்டிங்கை ஃபர்ஸ்ட் கிளீனா வச்சுக்கோங்க.